Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Garudan திரைப்படம் பார்த்தாச்சு. சூரிய அவர்களுடைய நடிப்புல இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் இருக்காங்க, சமுத்திரகனி, உன்னி முகுந்தன், சிவதா, ரோஷினி ஹரிப்பிரியன், ஜார்ஜ் மரியான், இந்த மாதிரி வடிவுக்கரசி மேடம், இந்த மாதிரி வந்து பல பேர் நடிச்சிருக்க ஒரு திரைப்படம். இதில் வந்து வெற்றிமாறன் அவர்களுடைய கதை இது அப்படிங்கிறதுனாலையும் வெற்றிமாறனுடைய ப்ரொடக்ஷன்னாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தே படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் ஆயிடுச்சு அதுவே. இதில் டைரக்டர் வந்து ஆர் எஸ் Durai Senthilkumar. இவர் வந்து கொடி, பட்டாசு, காக்கி சட்டை, எதிர்நீச்சல் போன்ற படங்கள்லாம் இயக்குனவர். இவருடைய ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய பேஸ் கதை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தேனி பக்கத்து ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள், ரொம்ப க்ளோஸாக ரெண்டு நண்பர்கள், மகாபாரத திரைப்படம் கதை மாதிரி, மகாபாரத கதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனனும் பாண்ட பாண்டவர்கள் இந்த பக்கம், அந்த பக்கம் வந்து கௌரவர்கள் அந்த பக்கங்கிற மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் ரொம்ப நேர்மையான ஒரு ஆள், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் குறுக்கு புத்தியெல்லாம் அவருக்கு இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில கர்ணனா வந்து வந்திருக்கவர் தான் வந்து இப்போ சூரியுடைய கதாபாத்திரம். இவங்க மூணு பேருடைய நட்பு கடையில சில பிரச்சனைகள் வருது. சில பேர் வந்து சதி திட்டங்கள்லாம் வந்து பண்றாங்க, சகுனி வேலைகள்லாம் பண்றாங்க. அதை தாண்டி என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, அந்த கதையில வந்து கடைசியா வந்து யார் ஜெயிக்கிறா, அது ஒரு பெரிய குருஷேத்திர போரே வந்து நடக்குது, அதுல யார் ஜெயிக்கிறாங்கிறது தான் கதை. கிட்டத்தட்ட மித்தலாஜிக்கல் ரெஃபரன்சஸ்லாம் வச்சிருக்காங்கிறது நீங்கள் கதையில வந்து அங்கங்கே சொல்லப்பட பேர் சொல்லப்படுற பேர்ல ஒரு இடத்துல வந்து டேரெக்டாகவே சொல்றாங்க, மகாபாரத போர் மாதிரி ஒரு கனவு கண்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கதை பல கதைகள் இருக்குது. தளபதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல கதைகள் வந்து அந்த ஒரு ஒன் லைன் ரெண்டு நண்பர்கள், நண்பர்களுக்கு இடையில வந்து ஒருத்தர் ரொம்ப நல்லவர், ஒருத்தர் வந்து அவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் குறுக்கு வழிகள்லாம் உண்டு. அஞ்சாதே திரைப்படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி தான் ஒரு ஆங்கிளில் போகும். அந்த மாதிரி ஒரு திரைப்படம் இந்த படம். ஆனால் இந்த படத்தில் நமக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு படமாக பழகுன தெரிஞ்ச கதையாக இருந்தாலும் கடைசியில் கிளைமேக்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஐடியாவே வந்தாலும் கூட உட்கார வைக்கிறது ஸ்க்ரீன் பிளே தான். விறுவிறுப்பான கதை, எடுத்ததுலேருந்து ஆரம்பித்து கட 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 கடன்னு போகுது. பெருசாக எங்கேயுமே வந்து லேக்லாம் கிடையாது. ஒன்று ரெண்டு பாட்டு வந்து இந்த இடத்துல பாட்டே இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு பாட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல சில விஷயங்கள் கொஞ்சம் லைட்டாக தொய்வடைகிற மாதிரி தோணுச்சு. ஆனால் ஏன்னா வந்து அவ்வளோ வேகமாக போன கதையில் ஒரு டிப் வந்து ஏறுற மாதிரி ஒரு விஷயம். இன்னொரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய பேக்ரவுண்ட் மியூசிக். yuvan shankar raja தெரிக்க விட்டுருக்காரு. உண்மையில வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு பிஜிஎம். அங்கங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர்னு சைலண்ட் ஆகும். திடீர்னு சைலண்ட் வந்து டக்குன்னு வந்து ஒரு மியூசிக் வரும். மியூசிக் வரும்போது நமக்கே வந்து அப்படியே வந்து அந்த எட்ஜ் ஆஃப் the seat, அதுவும் வந்து இன்டர்வல், ப்ரீ இன்டர்வல் பிளாக் ஒரு இருபது நிமிஷம் ஒரு போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக், நடிப்பு, ஸ்டண்ட் கொரியோகிராஃபி, ஆர்ட் டைரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. முக்கியமாக படத்துடைய ஸ்டண்ட் வந்து மகேஷ் மேத்யூ அப்படின்னு நினைக்கிறேன் அவருடைய பேர். பயங்கரமான ஒர்க். அதுவும் வந்து அவார்டுக்கே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தகுதியான ஒரு திரைப்படமாக வந்து படத்துடைய ஸ்டண்ட் டைரக்ஷன் வந்து சொல்லலாம். அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே இது ஆளுங்க அடிக்கிற அளவுக்கு வந்து பலமாக இருந்துச்சு. அதையும் வந்து சூரி பயங்கரமாக பண்ணியிருந்தார். அவருடைய நடிப்பு நிறைய வந்து ஒரு மெச்சூர் ஆயிருக்கு. அதே சமயத்தில் அவருடைய ஃபிட்னஸ், பாடி ஃபிட்னஸ் ஆகட்டும், அடிக்கும் போது வந்து உண்மையிலே வந்து ஒரு பலமான ஒரு ஆள் அடிக்கிற மாதிரி வந்து அவருடைய உடம்பை வந்து ஒரு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பண்ணியிருக்காரு. ஸோ மல்டிபிள் விஷயங்கள் படத்தில் பாசிட்டிவாக இருக்குது.
இது தாண்டி வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாமே அப்படின்னு தோண வைக்கிற விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எமோஷனல் இம்பேக்ட். இந்த படத்தை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது ஒருத்தர் நல்லவராக இருக்காது, ஒருத்தர் கெட்டவராக இருக்காது, ரெண்டு பேரில் யாரை சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சூரிக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வருது சூரியோட கதாபாத்திரத்துக்கு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் எமோஷனலான ஒரு விஷயங்கள்லாம் சேர்த்துருந்துருக்கலாம். ஆனால் அது படத்தை விறுவிறுப்பாக கொண்டு போனதுனாலயோ என்னவோ அந்த எமோஷனலான எலமெண்ட்ஸ் மிஸ் ஆனதுனால நமக்கு அதனுடைய தாக்கமும் மிஸ் ஆகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உன்னி முகுந்தன் பயங்கரமாக இருக்கார். ஆள் பார்க்கறதுக்கு அந்த தாடியும் அவருடைய லாங் ஹேருமே வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் அவருடைய உச்சரிப்பு ஒரு தேனி பக்கத்தில் நடக்கிற கதையில் அவர் வந்து ஒரு மலையாள உச்சரிப்பு உச்சரிக்கிறதாகட்டும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கதாபாத்திரத்தில் அவருடைய ஃப்ளாஸ் என்னென்ன, எதனால வந்து சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு ஒரு வசனங்களில் கடைசியில் வந்து சொல்கிறதும், இல்லை வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு காமிச்சிக்கிறது காமிச்சிறதும் இல்லாமல் ஆரம்பத்துலேருந்தே நமக்கு லைட்டாக வந்து ஒரு விஷுவலாக நமக்கு புரிய வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னமும் நல்லா இருந்திருக்கும். அந்த கதாபாத்திரம் அது நல்லா பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் இருந்துமே கூட வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எழுதப்படலை அப்படிங்கிறது ஒரு சின்ன குறையாக பட்டுச்சு. இன்னொரு பக்கம் சிவதாவுடைய நடிப்பு சூப்பராக இருந்துச்சு. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கான ஒரு ஸ்கோப்பை இன்னும் வந்து நல்லா வந்து அவங்களுக்கும் சூரிக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து அங்கங்கே காமிச்சாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி அவங்களோட எமோஷனல் பாண்டை காமிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன குறைகள் தான், நெட் பிக் பண்ணி பண்ணுறதுங்கிற மாதிரி பார்க்குறது மாதிரி ஒரு சின்ன சின்ன குறைகள் தான். மற்றபடி ஓவராலாக உட்காந்து படத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு விஷுவலாகவும் சரி, ஆடியோ ஆடியோவும் சரி, நடிப்புமே வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு இந்த திரைப்படத்தில். இந்த வருஷம் நிறைய படங்கள் அந்த அளவுக்கு பெருசாக போகல. எதிர்பார்ப்போட வந்த படங்கள்லையுமே நிறைய விஷயங்கள் மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. தமிழ் சினிமாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக இது வரைக்கும் இந்த மே மாதம் வரைக்கும் வந்து இல்லை. ஆனால் இப்போ இது வரைக்கும் வந்த படங்கள்ல ஒரு டாப் மூணு படங்கள்ல கண்டிப்பாக வந்து Garudan இருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்துடைய பட படத்தை பற்றி உங்களுடைய கருத்து, எங்களுடைய ரிவ்யூ பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே கூடவே Idam Porul Now சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.